தேர்தல் தேதி அறிவிப்பு வெளியானது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு காத்திருக்கும் மிக முக்கிய பதவி. பேரன்பிற்குரிய தோப்பில் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமூர் கார்த்தி. தேர்தல் தேதி அறிவிப்பு வெளியானது. சட்டமன்ற தேர்தலுக்கான தேதி இல்ல, அதற்கு முன்கூட்டியே நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற மேலவைக்கான தேர்தல். சட்டமன்ற தேர்தலை போலவே இந்த தேர்தலும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த கவனத்தை ஈர்த்திருக்கு. காரணம் பின்னாடி சொல்றேன். தமிழ்நாட்டிலிருந்து மொத்தம் பதினெட்டு நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அதுல ஆறு ஆறு நபர்களாக மொத்தம் மூன்று முறை பதினெட்டு பேரும் தேர்ந்தெடுப்பாங்க. அப்படியாக ஏப்ரல் இரண்டாம் தேதியோடு ஆறு நபர்களுக்கான பதவி காலம் முடிவடையாகுது. திருச்சி சிவா, கனிமொழி சோமு, செல்வராசு, ஜி கே வாசன் உள்ளிட்டோருடைய ஆறு பேருடைய பதவி காலம் முடிவடையுது. அதற்கான தேர்தல் தேதி தான் தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிறாங்க. மார்ச் பதினாறாம் தேதி இந்த தேர்தல் நடக்கவிருக்கு. இந்த தேர்தலில் தமிழ்நாட்டிலிருந்து ஆறு ராஜ்யசபா எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. தற்சமய சட்டமன்ற உறுப்பினர்கள் பலத்தின்படி பார்த்தோம்னா திமுக கூட்டணிக்கு நான்கு இடங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுல காங்கிரஸ் கருணை காட்டணும். காங்கிரஸ் கருணை காட்டலாம், ஒரு இடத்திற்கு போட்டியே நிலவும். அதிமுக இரண்டு பேரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை இந்த கட்சிகள் யாருக்கு வழங்க போறாங்க, எப்படி பிரித்து கொள்ள போகிறார்கள் என்பதுதான் மிக கவனிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. என்ன காரணம்னா, சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதத்திற்கு முன்பாக இந்த தேர்தல் வருது. உங்களுக்கே தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு ராஜ்யசபா உறுப்பினரோடு சட்டமன்ற தொகுதிகள் உடன்படிக்கை ஆகியிருப்பதாக செய்திகள் கசிந்த வண்ணம் இருக்கு. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சிக்கான ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை இந்த மார்ச் பதினாறாம் தேதி தேர்தலுக்கு, மார்ச் பதினாறுல இல்ல, இது போட்டி பெரிய அளவுல இருக்காது. அதனால வேட்புமனு கொடுக்கிற தேதி முடிகிற அன்னைக்கே முடிவாயிடும். அதாவது மார்ச் ஏழாம் தேதியே யார் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக ஆகப் போகிறார்கள் அப்படின்றது தெரிஞ்சிடும். அப்ப மார்ச் ஏழாம் தேதி தமிழ்நாட்டிலிருந்து செல்லக்கூடிய ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ஒருவர் நிச்சயமாக செல்வார்னு கருதப்படுது. செய்திகளும் அப்படித்தான் சொல்லுது. அதிமுக தரப்புல இருக்கக்கூடிய இரண்டு ராஜ்யசபா உறுப்பினர் வாய்ப்பை ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சி, மற்றொன்றை அதிமுகவும் பெற்றுக்கொள்வதற்காக வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதா சொல்லப்படுது. அதே வேளையில கூட்டணிக்குள்ளார தேமுதிக வர்றதா இருந்தால் தேமுதிகவுக்கு ஒன்று, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒன்று என்று பகிர்ந்தளித்து தேர்தலை சந்திக்கவும் அதிமுக தயாராக இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால் தேமுதிகவுக்கு ஏற்கனவே அதிமுக தேமுதிக தற்சமயம் இருக்கக்கூடிய பலத்தின்படி பார்த்தா ஆறு சீட்டுக்கு மேல கொடுக்க முடியாது என்பதில் உறுதியாக இருக்கிறாங்க. ஆனால் அதே வேளையில கடந்த காலத்துல அவர்களுக்கு ஒப்புக்கொண்டது போல ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை நாங்க தரோம், ஆனால் ஆறு சீட்டுக்கு மேல தர முடியாது என்பதுதான் தேமுதிக அதிமுக கூட்டணிக்குள்ளார இருக்கக்கூடிய இழுபறியாக நிலவிட்டு இருக்குது. அதனால் அதிமுக சொன்னது போலவே ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் தர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒன்று, தேமுதிகவுக்கு ஒன்று ராஜ்யசபா உறுப்பினர் தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தேமுதிக உள்ளார வந்தா, ஒருவேளை தேமுதிக உள்ளார வர்றேன்னா அதிமுக கூட்டணியிலிருந்து ஒரு அதிமுக மேலவை உறுப்பினரும் ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி ராஜ்யசபா உறுப்பினரும் நாடாளுமன்றத்துல தமிழக மக்களுடைய குரலாக ஒலிப்பார்கள் என்பதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. அதே வேளையில திமுக கூட்டணி பக்கம் போனா ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. திமுக கூட்டணி சார்பாக மொத்தம் நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. மூன்று உறுப்பினர்கள் திமுக கூட்டணி தற்சமய கூட்டணி பெற்றலாம். ஒரு கூட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பெறணும்னா காங்கிரஸ் கட்சியினுடைய ஆதரவு வேண்டும். ஏன்னா அவங்கள்ட்ட ஒரு பதினெட்டு எம்எல்ஏ இருக்கிறாங்க, அவர்கள் ஆதரவு வேண்டும். அந்த அடிப்படையில காங்கிரஸ் திமுகவோடு கூட்டணி தான் தேர்தலை சந்திப்பாங்களா என்பதே இன்னும் இறுதி வடிவம் பெறல. அந்த பட்சத்துல அது ஒரு குழப்ப நிலை இருந்தாலும் காங்கிரஸ் நிச்சயமாக இந்த ராஜ்யசபா உறுப்பினர் சீட்ல ஒன்றை எடுத்துப்பாங்கன்னு சொல்லப்படுது. அப்ப நாலுல ஒரு சீட்டு காங்கிரஸுக்கு போயிடுது, எப்படியாக இருந்தாலும் விட்டுடுங்க. மிச்சம் இருக்கக்கூடிய மூன்று இடங்கள்ல தேமுதிகவுக்கு நிச்சயமா வாய்ப்பு இல்லை. பா அதிமுகவே சொல்லிட்ட உடன்படிக்கையின்படி தேமுதிக கொடுக்க தயாராக இருக்கிறாங்களே தவிர தேமுதிக பலத்திற்கு ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் அதிகம் என்று தேம திமுக கருதுது. அதனால தேமுதிகவை ராஜ்யசபா உறுப்பினர் கொடுத்து கூப்பிடுற இடத்துல திமுக தற்சமய சூழல் இல்லை. அதே வேளையில அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆஹ் அதிகமான எண்ணிக்கையில சீட்டை கேட்கறாங்க, சட்டமன்ற தொகுதியில கேட்கறாங்க. அவர்களை ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை கொடுத்து சீட்டு எண்ணிக்கையை குறைக்கலாம் அப்படி என்கின்ற எண்ணம் திமுக வட்டாரத்தில் இருப்பதாக ஒரு தகவல் வருது. விசிகாவும் அதற்கு உடன்படுவார்கள் என்றதே தகவலே வருது. ஆனால் இது எந்த வகையில சாத்தியம் என்பது தெரியல. கம்யூனிஸ்டுகளுக்கும் கூட அந்த ஆசை இருக்கு. அதே வேளையில தவெக தாவாக்கா தலைவர் தவெக தவெக இதுவரை குழப்பமா இருக்கா, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்களுக்கு அவர் விருப்பப்படக்கூடிய தொகுதியை திமுக இன்னும் உறுதிப்படுத்த, அதனால திமுக கூட்டணி மேல மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மூன்று இடம் கேட்டாரு, அதற்கு வாய்ப்பு இல்லைன்ற ஒரு சூழ்நிலை நிலவிட்டு இருக்குது. அதனால கடைசி கட்டமா மாநிலங்களவை எம்பி பதவிக்கான தூண்டிலையாவது போட்டு பார்ப்போம் என்கின்ற முயற்சியில தாவாக்காவினர்கள் ஈடுபட்டிருப்பதாகவும் சொல்லுது. ஒருவேளை தாவாக்காவுக்கு ஜாக்பாட் அடிக்குமா என்பதை ஏழாம் தேதிக்கு பின்பாகத்தான் தெரியும்.